Vasantham Kings Mart, Ayikkalam road, Kumbakonam. என்றும் உங்கள் வாழ்வில் வசந்தம் வீசட்டும்.
வணக்கம். காஃபி வித் கண்ணன் நிகழ்ச்சியின் மூலம் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய சிறப்பு விருந்தினர் திரு நடராஜன் அவர்கள். இங்க இருக்கக்கூடிய முதியோர்கள்ல என்ன கொண்டுட்டு வந்து விடுறவங்களும் சரி, அதுக்கு பிறகு வந்து பார்க்க வரக்கூடிய உறவுகளும் இருப்பாங்க. எப்படிப்பட்ட கேரக்டர்ஸ் எல்லாம் இங்க இருக்கிறாங்க? முதியோர்களை கொண்டு வந்து விட்டுட்டு அதுக்கு பிறகு நான் வரவே இல்லை அப்படின்ட்டு போயிடுறாங்களா, இல்லைன்னா வந்து பாக்குறவங்களும் இருக்கிறாங்க?
இல்லை இல்லை, பொதுவாக வசதியானவங்களும் சரி ஏழைகளும் சரி அவங்களால வச்சுக்க முடியாத நிலைமையில தான் இங்கே கொண்டாந்து விட்றாங்க.
ம்
அதிகமாக மாமியார் மருமக சண்டை தான். அதே மாதிரி மருமக தான் மெயின் இதாக ஆப்ஜெக்டாக இருக்காங்க.
ம்
அவங்க சரியாக பார்த்துக்கலங்கன்னு தான் மாமியாரும் சரி மாமனாரும் சரி நிறைய பேர் இங்க வர்றதுக்கு காரணமே வந்த பொண்ணும் சரியாக ட்ரீட் பண்ண மாட்டேங்குது, என்னால் என் பையனுக்கு சிரமம், என்னால் என் பொண்ணுக்கு சிரமம் அப்படின்ட்டு வந்துட்டோன்னு தான் முக்கால்வாசி பேர் சொல்கிறாங்க.
ம் ம். ஸோ இங்க இருக்கிறவங்களுக்கு ஒருவேளை வந்து இயற்கை எய்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு அப்படின்னா அவங்களுக்கான அந்த கடைசி காலகட்ட ஈம சடங்குகள் அதெல்லாம் வந்து இங்கேயே முதியோர் காப்பகத்திலே பண்ணப்படுதா, இல்லைன்னா அவங்களுக்கு உறவுகளுக்கு தெரிவிக்கப்பட்டு பண்ணப்படுதா?
இது வரைக்கும் வந்து ஆயிரம் பேரை தாண்டிட்டாங்க. இங்கே ஜாயின் பண்ணவங்க அட்ரஸ் வந்து ஆயிரம் பேரை தாண்டி இருக்கு.
ம் ம்
இங்கே வந்தவங்கெல்லாம் ஓரளவு உடம்பு சரியில்லை, ரொம்ப சீரியஸாக இருக்குன்னா கொண்டாந்து விட்டவங்களுக்கு ஃபோன் பண்ணுவோம்.
ம்
இன்னும் ஒரு வாரம் தாக்கு பிடிக்கும், பத்து நாள் தாக்கு பிடிப்பாங்க. இறந்துட்டா அண்ணா பிரேதத்தை எடுத்துகிட்டு போறீங்களா, இங்கேயே அடக்கம் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்போம்.
ம்
நைன்டி நைன் பர்சன்ட் இங்கே தூக்கிக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் ஜாதி சனத்துக்கு சொ சொல்லி அப்புறம் அடக்கம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப சிரமம். அங்கேயே அடக்கம் பண்ண வசதி இருக்காமா, இருக்கியா அப்படின்னம்னா நாங்கள் வந்து கலந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி இறந்துட்டா ஃபோன் பண்ணுவோம், வந்து கலந்துக்கிட்டு அவங்களும் சேர்ந்து இங்கேயே அடக்கம் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம். நாங்கள் வந்து நிறைய இடங்கள்ல போகிறப்ப நிகழ்ச்சி பண்றப்ப கும்பகோணத்துல, கும்பகோணம் சுற்றுவட்டார பகுதியில நாங்கள் கேள்விகள் கேட்கிறப்ப ஒரு சில பேர் வந்து உங்களை ரெஃபர் பண்ணியிருக்காங்க, உங்களை சொல்லியிருக்கிறாங்க நடராஜன் சார் மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி ஒரு மனசு வரணும் அப்படின்னு சொல்லி. எப்படி வந்து உங்களுக்கு வந்து இதை நீங்க ஃபீல் பண்றீங்க? ஏன்னா ஒரு முதியோர் காப்பகம் நடத்துறது சாதாரண விஷயம் கிடையாது.
எனக்கு ஒன்றும் இது ஒன்றும் கஷ்டமாவே தெரியல, இது ரொட்டீன் ஒர்க்காக தான் இருக்கு. அது எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை பார்த்தாலே நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
இதனுடைய அடுத்த கட்டம் அப்படின்னா, எதிர்கால திட்டம் அப்படின்னா என்ன உங்களுடைய மனசுல இருக்கு? எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க இந்த முதியோர் காப்பகம்?
நான் ஃபியூச்சர்ல யார் வந்தாலும் கடைசி வரைக்கும் சேர்த்துக்கணும், ஆயிரம் பேர் வந்தாலும் சரி சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல தான் இருக்கேன்.
ம்
இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, வள்ளுவர் சொன்னார் பாருங்க, குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடிக்கட்டு தான் முன் வரும்.
ம். தெய்வம் மடித்தல். ஆ.
ஒருத்தர் உதவி பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா கடவுள் வந்து வரிஞ்சு கட்டிட்டு வருவாராம் உதவ.
ம். ம்.
அது வந்து நூத்துக்கு நூறு உண்மை.
ம்.
நிறைய பேர் வந்து உதவி பண்றாங்க, பொருளாதார உதவி.
ஆ.
அப்படிங்கிறப்ப நம்ம பிசிக்கல் ஹெல்ப் தானே செய்வோமே அப்படின்னு தான் இருக்கும்.
ம்.
எவ்வளவு பேர் வந்தாலும் சேர்க்கலாங்கிற எண்ணத்துல இருக்கும்.
முதியோர் காப்பகம் நடத்துறதுல ஒரு மறக்க முடியாத நிகழ்வு இது வந்து எனக்கு வந்து என்னுடைய மனசை வந்து பாதிச்சது. இங்க வந்து ஒரு பாட்டி வந்து தங்கியிருந்தாங்க, இல்ல ஒரு தாத்தா வந்து தங்கியிருந்தாங்க, அவங்க குடும்பத்துல இப்படி நடந்துச்சு, அவங்கள வந்து மறக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நிகழ்வு இருக்கா? ம்.
ஒரு பாட்டி இங்க வந்து தங்கி இருந்தது.
ம்.
அது பொதுவாக எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருப்போம், வச்சுக்கிட்டு இருப்போம். அது அது கதையை சொல்லும். என் வீட்டுக்காரர் வந்து கடலை மிட்டாய் வியாபாரம் பண்ணாரு சைக்கிளில் போய்.
ம்.
இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தவர் சுதந்திர போராட்டத்தில் போய் தந்தி கம்பியை இழுத்துட்டு அப்புறம் ஜெயிலுக்கெல்லாம் போனார்.
ம். ம்.
ஜெயிலுக்கு போய் ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கே போலீஸார அரைஞ்சி ஒரு காது செவிடாவெல்லாம் திரும்பி வரப்ப ரொம்ப ச சிரமப்பட்டு வந்து ச இருந்தார்.
ம். ம்.
அப்போ அவருக்கு வந்து அஞ்சு ஏக்கர் நிலம் கொடுத்தாங்க.
ம்.
அது எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டாரு. நான் விவசாயி இல்லையா, விவசாயியா பார்த்து கொடுன்ட்டாரு. அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு மூவாயிரம் ரூபா பென்ஷன் கொடுத்தாங்க. நான் என்ன கூலிக்கா மாறட்டேன், என்னை கொடுத்து அவமானப்படுத்துறீங்க, நாட்டுக்காக உழைச்ச எனக்கு வந்து ஏய்யா வரல பணம் சொல்லி அதையும் வேண்டான்ட்டாரு.
ம். ஓ.
இந்த கிழமை அதெல்லாம் வாங்கித்தாருன்னா எனக்கு இப்போ திருப்தியா இருக்கும்னு அந்த கிழவி அவரை பத்தி குறையா சொல்லிச்சு.
<laughs> ஆ.
ஆனா அது ஒரு பெரிய பெருமையா இருந்தது.
ஓ.
அது இறந்தப்ப நாங்க இங்கே தான் அடக்கம் பண்ணோம்.
ஆ. ஆ.
இந்த சுதந்திர கொடியை மேல போத்தி விட்டு சுதந்திர போராட்ட தியாகியோட மனைவிங்கிறதுனால நாங்களே கொண்டு போய் இங்கே அடக்கம் பண்ணோம்.
ம். மனைவிங்கிறதுனால.
அது ரொம்ப மன நிறைவா இருந்துச்சு எங்களுக்கு.
ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா ஒரு இருபத்தி ஏழு ஆண்டு காலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஏன்னா முதியோர் காப்பகம் நடத்துறது வந்து ஒரு பெரிய விஷயம். அதை வந்து சக்சஸ்ஃபுல்லா நடத்துறது அதை விட ஒரு பெரிய விஷயம். அதையும் வந்து கும்பகோணம் அப்படிங்கிற ஒரு ஏரியால, அதுவும் வலங்கைமான், அது பக்கத்துல தில்லையம்பூர், இந்த கிராமத்துல ரொம்ப சிறப்பாக நடத்திட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட முதியோர்கள் இங்க தங்கிட்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிறது, ரிஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படிங்கிறது ஒரு பெருமைப்பட வேண்டிய விஷயம். பொதுவாகவே என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஆஹ் முதியோர் காப்பகங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா முதியோர் காப்பகத்துல இருக்காங்க அப்படிங்கிறத விட முதியோர்கள் அதனாலதான் இருக்காங்க அப்படிங்கிற சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இன்றைய நிலைமை வந்து மாறி இருக்கு. அதனால முதியோர் காப்பகங்கள் வேண்டாம் அப்படிங்கிறதான் எல்லாருடைய எண்ணமும். ஆனால் இது போன்ற முதியோர் காப்பகங்களை பாக்குறப்ப, இங்க இருக்கக்கூடிய முதியோர்களை பாக்குறப்ப, முதியோர் காப்பகங்களும் ஆஹ் ஒரு சில இடங்கள்ல தேவைப்படுது. தேவைப்பட்டால் தான் அவர்களுடைய வாழ்க்கையும் வந்து சுபிக்ஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைவாக எங்களுடைய நன்றி.
நான் ஒண்டி நடத்தலை இதை.
ம்.
இப்போ எங்கள் குடும்ப உறுப்பினர்களே ஏழு எட்டு பேர் சேர்ந்து தான் அதை நடத்துகிறோம். ஒண்டி அதை நடத்த முடியாது.
ஓ.
அதே மாதிரி ஸ்டாஃபே இருபத்தஞ்சு பேர் இருக்காங்க.
ஓ.
அவங்க எல்லாரும் சேர்ந்தாதான் அதை நடத்த முடியுமே தவிர குடும்ப உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப அதிகம்.
கண்டிப்பா.
அதில் பையன்லேருந்து, அம்மா சிஸ்டர்லேருந்து, என் பேத்திகள்லேருந்து அவங்களோட ஒத்துழைப்பு தான் அதிகம்.
ம். ம். ஓ.
இப்போ அவங்க இதை எடுத்துக்கிட்டாங்க.
ரைட். கண்டிப்பா.
அது எனக்கு ஒரு முக்கிய மகிழ்ச்சியாக இருக்குது. ஃபியூச்சரில் நம்ம ரிட்டையர் இதை விட்டு ரிட்டையர் ஆனாலும் அவங்க நடத்துவாங்கங்கிற ஒரு தோப்பு இருக்கு.
கண்டிப்பா. தோப்பு இருக்கு. கண்டிப்பாக தனி மரம் தோப்பாகாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லோரும் சேர்ந்து ஒரு தோப்பாக, ஒரு பூங்காவனமாக அஹ், ஒரு மிகப்பெரிய ஒரு அஹ், விஷயத்தை வந்து செஞ்சுட்டு இருக்கேன். இது தொடர்ந்து வந்து ஒரு நல்ல முறையில இயங்கணும். இங்க இருக்கக்கூடிய பாட்டிமார்கள், தாத்தாமார்கள் எல்லாருமே வந்து ஆயுளோட ஆரோக்கியத்தோட இருக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள இறைவனையும் நம்மளுடைய சேனல் சார்பாகவும் வேண்டிக்கிறோம். உங்களுக்கும் எங்களுடைய நன்றி. மீண்டும் ஒரு சிறப்பு விருந்தினரோடு காஃபி வித் கண்ணன் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.